எல்லார்கே நமஸ்காரி எல்லாரும் ஹேங்கதீரீ அறாமதீரி அந்த வீடியோ சாலுமேன் அங்கே மொதல யாரும் வீடியோ நோடக்கத்திரா சப்ஸிரைபு வீடியோ நோட்ரி நம்ம ஃபேமிலி ஃபிரெண்ட்ஸ் ஷேர் மாறி அவரு நோடி ஜைபா லைக்கா ஷேர் கமெண்ட் மா இது நம்ம பிங்கி சூலால தலப்பா இது அந்த கிளை இத்க்கேனாத்தீயா

आकाश में फिर क्या है माता बराबर ये जजू सुनती आनंद कड़े नहीं है हथियार है ना ना जजू तो यार अरे वड़ी मगा वड़ी मगा वड़ी मगा वड़ी मगा बेड़ा बेड़ा है उन्हें आ वड़ी मगा वड़ी मगा वड़ी मगा वड़ी मगा बेड़ा बेड़ा है उन्हें हड़ी मगा हड़ी मगा हड いいな、いいな、いいな、いいな。いいな、いいな、いいな。いいな、いいな、いいな。いいな、いいな。いいな。いいな、いいな。いいな、いいな。いいな、いいな。いいな、いいな。いいな、いいな。いいな、いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。いいな。 மத்தவ இல்ல நீட்டி ஃபிரீஜ் கரெக்டாக க்ளோஸ் ஈட்டி சாதார வச்சிர்ல ஆஹ் சேர் தோம்ப அதுக்காசி மத்தி இத நோடி ஆவாக தந்தி சரோஜா ஃபிரீஜ் தந்தி நான் தந்து உடீத்தவ ஆணைக்கத ஆகதானங்க சில ஹாக்க ಕೇಳ್ತಾವ ಅವ್ರು ಬಂದ ಕೊಡೆದಿರಿ ಅಂತಂದ್ರೆ ಯಾವ ಇಲ್ಲಿ ಪಲಿ ಓಡಾಡ್ತಾ ಇಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ಕೊಳಗ ಹೋಗಿ ಮತ್ತೆ ಜೋಳಪಣ ಎಲ್ಲ ಕದ್ದಿಡದಿ ಅಂತಂದ ನಾನು ತಂದಿ ನಾನು ಸತ್ಯವೇ ನಮ್ಮ ತಾಯಿ ತಂದೆ ಸತ್ಯವೇ ನಮ್ಮ ಬಂಧು ಬಳಗ ಸತ್ಯವೇ ತಪ್ಪಿ ನಡೆದರೆ ಮೆಚ್ಚಿನ ಪರಮಾತ್ಮನು ಅತಿ ಮೆಚ್ಚಿನ ಪರಮಾತ್ಮನು ದೇವರ ಪರಮಾತ್ಮ இதுக்கே நான் ஏத்து பாயிருக்கா ஊச்சிக்க சீடுங்க எனக்கு என்னோட எல்லாருக்கும் ஹாடி ஆத்தாத்தி எல்லாருக்கும் ஹாடி ஆத்தாத்தி ஏப்பியா அப்பியா அவரை இல்லை ஏத்திர வர ஓகே அவரை என்ன வர ஓகேண்ணா ஒரு கேல் ஏன் ஆஹ் அத்த நானே பூருட்டி கலவ் மனித முகிஸ்தான இல்றீ அவரே வந்தாங்க ஆஹ் கேள்வந்திட்டு அக்கே நாளே காஷ்மீனிங்க தும்பிட்டு அவன் யார் உகிபெக அடிகி மனியாகண்டே தும் திக்கு எங்க சேய நிறையா பட்டு குடுமா நி ஒரேத அல்ல மத்த மீட்டர் கிளோஸ் ஈ நே கல்லி மனி ஹூ நோடன வந்த பிளையன ஒளிவக்காரக்கே கௌர நோட இன் சகணி தின் கேல்சா எதக்க மா நோடனி பிளியானா நவியா நீனே சும்மன இது நீனேஷனே திங்க ஆக்தால நடி கூட்ட மாதாடக்க மாத்தி மாத ஏன் நோட் மாதாட் குடிவன் ீகே இவத்து இல்றார்க்கி இவ்மாடத்தாள் அந்த ஒன் லெக்கனப்பா இன் ஜுலிமீலேர்னி அந்த அக்கீகே டவுட் கர்த்தி நன்கரரி மத்திய கத்தின மெர்வணியாக்கீட்டா தடுக்க நன்க தடுக்கீட்ட ಏನ್ ಮಾಡ್ವಾ ಇದೆ ಇವರಪ್ಪನ ಹಿಂಗ ಮಾಡಿ ಹೆಂಗ್ ಸರ್ ಹಾಳಾಗಿ ಹೋತ ಇದೆ ನೋಡ್ತಿ ಅದರ ದಾರಿನ ಹೆಡೆದತೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ವಾನನೆ ದೇವರ ಪರಮಾತ್ಮ ಬಸವಣ್ಣ ಗುಡಿದೆ ಇದು ಎಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಹೊರಗೆ ಕಾಣೋದು ಇದೆ ಈಗ ಈಕೆ ಕಡಬಿಕ್ಕೆನೇ ಇಲ್ಲ ಕಲ್ಲಮ್ಮ ಕಲ್ಲಮ್ಮ ಕಾಯವಾ ವಾಯ್ ಐಸಾ காணோல்ல ஐத்து ஏனப்பா நோடி ஆர்சீர்சி அல்ல இங்கப்பா தாமணா நீங்க ஹேந்தி அந்த தாமண ஏன்கத்தி இது கலாவத்தி சசாரன ஆழாகிபித்தோக்கி அத்த கௌரு சன்சாரித்தி பித்தவக்கி அதுக்கேட இங்க சுகூஸ்மயி ஹிங்க இங்க தாரின ஒன்றே தரோக்கி ஹிங்க மேி ஏன் பிள்ளானே ஒளிவல் நன்க ஏனது வந்து பிள்ளைனா நன்க பிள்ளையொழிவல் தடீவா இதனொழ நோடத்தை ஏனேன அக்கி கச்சி நடுச்சாரா ஏனேனில் அந்த வாடே கௌட்ரே ஃபோன் அச்சி எத்தவன் ரீ என்னக்க ஏனே இன்னொன்னு சரி அச்சன நோட்ல ஏன்ன ஆச்சலே ஆச்சலே பேட ஆச்சலே ಕಲತೆ ಏ ಏನ್ರೀ ನೀವು ಯಾಕ ಹೆಂಗಾ ದಡಾಶ್ ಬರಕತ್ತರಪ್ಪ ಏನರಕotti ತತ್ನೆ ಅವರಿಗೆ ಯಾ ಯಾ ಏನ್ರೀ ಅಕೀ ಪ್ರೇಮವಾಯೆ ಬದಿಲ್ಲಕ್ಕೆ ಆ ಹಂಗ ಬಂದಿಲ್ಲ ರೇಕೆ ಹಂಗ ಬಂದಿತ್ತla ಮತ್ತೆ ಏನ ಮಾತಾಡಕತ್ತಿಲ್ಲ 1000 ರೂಪಾಯಿ 2000 3000 1500 ಅಂತಂದ್ರೆ ಏನ ಅದೇ ಲೆಕ್ಕ

மத்த நோட் முந்த் ஆத்ரி மத்தியில் மத்த மனிட்டு நன்கோட ஊராக மந்தித்தோடி மந்திங்க ியாழி மாதை தகுதி மத்த நோட நான மனசனாக Ya Nina.